வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நம்மளோட வினோத் இருக்கான். என்ன டாபிக் எடுத்துகிட்டு வந்திருக்கான்னு பார்க்கலாம்.
நம்ம போன வாட்டி பேசுனதோட இன்னொன்று எக்ஸ்டென்ஷன் இது. ஸோ இன்றைக்கி நான் என்ன ஃபர்தர் அதில் எனக்கு டவுட்டுன்னா, இப்போ நம்ம அட்வைஸ்ன்னு சொல்கிறோம், இன்ஃப்ளூயன்ஸ்னு சொல்கிறோம். அட்வைஸ் வந்து இப்பயும் சர்ஃபேஸில் இருக்குது. நீங்கள் நம்ம டிவியில் பார்க்கறது இல்லைனா ஏதோ ஒரு சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸ் ஒரு ஆளை பார்த்து அப்படியே அவர் சொல்லதே மாரி நம்ம அப்சர்வ் பண்ணி lead that life. So which is நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டில் இது more important? Should we be seeking advice or should we be finding கரெக்டான ஆளை பார்த்து நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிக்கணுமா? வேல்யூ இன்வெஸ்டராக இருந்தது நம்ம இன்ஃப்ளூயன்ஸ் தேடணுமா, அட்வைஸ் தேடணுமா?
இல்லை, ஃபஸ்ட்டு வந்து நீ there is no distinction.
ம்
First let me tell you what is the difference between advice and ஃபிலாசபிக்கலாக நான் பேசுகிறேன். I am not talking legally.
ம்
Advice is given by a ஒரு மென்டராக இருக்கிறவர்
ம்
ஒரு ஆளுக்கு அட்வைஸ் கொடுக்கறது தான் advice.
ம்
To take it or leave it is your, அதை எடுத்துக்காமல் போகிறது உங்கள் சாய்ஸ்.
சாய்ஸ், உங்கள் சாய்ஸ்.
அண்டு சிலது இம்ப்ளிமெண்ட் பண்ணோன்னா ஃபஸ்ட்டே உங்களுக்கு புரியாது, அதுக்கப்புறம் திரும்பி திரும்பி வருவீங்க. Then you figure it out. Charlie Munger சொல்கிறது என்னென்னா, that person need not be alive,
உயிரோடு இருக்க வேண்டாம்,
இருக்கணும்னு அவசியம் கிடையாது.
அவர் எழுதி வச்ச வார்த்தை, ம் ம்
எழுதி புஸ்தகம், வீடியோ, ஆர்டிகிள்ஸ் இதெல்லாம் வச்சு you can decide.
ம் ம்
நான் படித்த இம்பார்ட்டண்ட் புஸ்தகம் ஒன்று was written 500 years ago.
ம்
அந்த ஆள் எழுதினதில் அந்த ஒரு புக்
அப்போ நீ அப்படி சொல்லிட்டா எல்லாரும் கேட்பாங்க, அந்த புத்தகம் பேர் என்ன, புத்தகம் பேர் என்ன கத்துவாங்க, என்ன தான் பிடிச்சி கேட்பாங்க.
இது, அந்த அதுதான் அந்த ஒரு இதுதான், அந்த புஸ்தகம்லாம் கிடைக்காது. ஸோ essays in nature.
பேரும் சொல்ல மாட்டீங்களா? ஆ, கேட்டுன்ட்டீங்க. இப்போ என்ன கேட்காதீங்க.
ஸோ இது வந்து 500 years ago Richard கேன்டிலான்ங்கிறவர் எழுதினது. ரிச்சர்ட் கேன்டிலான் எழுதின essays in nature, Adam Smith வந்து ஒரு 100 இயர்ஸுக்கு அப்புறம் வெல்த் ஆஃப் நேஷன்ஸில் அதை கோட் பண்ணுறார் as one of his influences.
ம் ம் ம்
அப்படி தான் நான் கேன்டிலான்ட்டு போகிறேன்.
ம்
கேன்டிலான் எப்படின்னா, one of the greatest stock market speculators of all time.
ம்
Mississippi பபுள்னு ஒரு பெரிய பபுள் இருக்குது.
ம்
அதில் அவர் வந்து சம்பாதிச்சார் பயங்கரமாக.
சம்பாதனை பண்ணது
அந்த காலத்தில் மில்லியன் பவுண்ட்ஸுக்கு ஈக்குவலண்ட்டாக சம்பாதிச்சு காணாமல் போயிட்டார். அவரை பற்றியும் படிச்சிருக்கேன், அவரோட பயோகிராஃபி ஒன்று இருக்குது, அதையும் படிச்சிருக்கேன், எஸ்ஏஸ் இன் நேச்சரும் படிச்சிருக்கேன்.
ம்
அதுதான் ஒன்லி சர்வைவிங்.
ம்
அதுலேருந்து வந்த இன்புட்ஸை இப்போ நான் 500 வருஷத்துக்கு முன்னாடி போய் நான் டைமில் மிஷினில் போய் அவர்கிட்ட பேச முடியாது. அது வந்து ஜான் லான்னு ஒருத்தர் இருந்தார், இவர் இருந்தாங்க. ஜான் லாக்கும் இவருக்கும் நடக்கிற கான்ஃப்ளிக்ட் தான் first time paper money introduce ஆகுது.
ஸோ பேப்பர் மணியை வந்து எப்படி ரெகுலேட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் ஜான்லாவோட idea. It need not be backed by gold. அதை கோல்டால் பேக் பண்ண வேண்டாங்கிறது ஒரு idea. So first paper currency attempt ஆகி ஃபெயில் ஆனது தான் அந்த மிசிசிப்பி பபுள். அதை நான் படிச்சிருக்கேன். அது மாதிரி ஒரு ஒரு புக்கும் இப்போ நான் போய் அவரை பார்க்க முடியாது. நான் என்னை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண பாப்பரை போய் நான் பார்க்க முடியாது. சொரோஸை நான் பார்த்தது கிடையாது. இதெல்லாம் வந்து ஒரு சீரீஸ். பட் இவங்கள்ட்ட தான் நான் கற்றுன்னு இருக்கேன்னா கற்றுன்னு இருக்கேன்.
ஸோ இப்போ நீங்கள் இன்ஃப்ளூயன்ஸ் நம்ம நான் சொல்லும்போது ஜார்ஜ் சரோஸ், பாப்பர், ஸோ அவளோட ஃபிலாசபி, அவளோட way of thinking, it is just not அவங்க சொன்ன வார்த்தை மாத்திரம் இல்லை, everything else, their way of thinking எல்லாமே that all அது இம்ப்ரிண்ட் ஆகும் போது தான் அது வந்து இன்ஃப்ளூயன்ஸ்னு சொல்ல முடியும்.
அதான் அட்வைஸ் அண்ட் இன்ஃப்ளூயன்ஸு. இது
அட்வைஸ் வந்து இப்போ நீங்கள் சொல்கிறது மாதிரி இப்போ யாராவது வந்து டேய் பார்த்து போடா, அதெல்லாம் வேஸ்ட், அட்வைஸ்லாம் waste.
that is அதெல்லாம் வந்து வேஸ்ட்டு. இந்த advice, this is how you learn.
So influence தான் you learn.
So you learn advice, influence இப்படி தான் கற்றுக்க போகிறீங்க.
ம்
யாரும் வந்து உனக்கு கிளாஸ் எடுக்க மாட்டான். 1 + 1 is 2, 2 + 2 is 4, 4 + 4 is 8ன்னு சொல்ல மாட்டோம்.
ம் ம்
அது மாதிரி அதனால தான் சொல்கிறேன், ஸ்டாக் மார்க்கெட் அப்படி சொல்லித்தர முடியாது.
ஒத்துக்கிறேன்.
You have to piece it together. சொரோஸோட லைஃப்பில் என்ன நடந்ததுன்னு ஒரு பயோகிராஃபியில் இருக்காது. You have to piece. There are three persons in Soros totally: George Soros, Paul Soros and his father. மூணு பேர் இருக்காங்க. அவங்க ஃபாதர் எழுதின புக்கு ஒன்று பப்ளிஷ் ஆகிருக்கு. அவனோட அண்ணன் வந்து இன்விசிபிள் சோரோஸ்னு பேர்.
ம் என்ன மாரி?
அவன் தான் பால் சோரோஸ். அவனுடைய அவன் அண்ணன், தம்பி கிடையாது, ஜார்ஜ் தான் தம்பி.
சரி சரி, இந்த கேஸில் நான் தம்பி வந்து இன்விசிபிள் தம்பியாக இருக்கேன்.
சரி, எனிவே, பால் சோரோஸ் வந்து very successful in port management.
ம்
Soros and அசோசியேட்ஸ்னு ஒரு கம்பெனி வச்சுருக்காரு.
ம்
அவர் கொடுத்த பணத்தை வச்சு தான் இவன் ட்ரேட் பண்ணி பெரிய ஆள் ஆயிட்டான்.
உங்கள் பணத்தை எடுத்து தான் நானும் பெரிய ஆளாயிட்டேன்.
ஸோ அவனை வந்து நீங்கள் அவனோட இன்டர்வியூஸ் தான் எடுத்து தேடி எடுத்து படிக்கணும்.
ம் ம்
அவர் பால் அண்ட் டேசி சோரோஸ்னு ஒரு ஸ்காலர்ஷிப் செட்டப் பண்ணியிருக்காரு. ஸோ அவங்களோட லைஃப்பில் எப்படி அவங்க வந்து வேர்ல்ட் வார் 2 போது அவங்க லைஃப் என்ன ஆச்சு, ஜெர்மன் ஆக்குபேஷனில் எப்படி கம்யூனிஸ்ட் ஹங்கேரியிலேருந்து தப்பிச்சாங்க, அதெல்லாம் தெரிஞ்சால் தான் you can make a judgement on what influenced him. அவன் ஏன் அது மாதிரி யோசித்தான் அப்படிங்க, அதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்கலாம்னு நம்ம பார்க்கணும்.
கரெக்ட். ஏன் இது கேட்குறேன்னு தெரியுமாண்ணா? இப்போ காலத்தில் வந்து இன்ஃப்ளூயன்சர் இன்ஃப்ளூயன்சர்னு சொல்லி அது இப்போ ஒரு டர்ட்டி வேர்டாக ஆயிடுது.
அது இன்ஃப்ளூயன்ஸே கிடையாது.
ஸோ ரெண்டுத்துக்கும் பயங்கர டிஃப்ரென்ஸ் இருக்குது.
இதுதான் இன்ஃப்ளூயன்ஸ். எனக்கு நான் எப்படி ஜார்ஜ் சோரோஸை கண்டுபிடிச்சேன்னா, மன்மோகன் சிங் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் இருந்தார்.
சோஷியல் மீடியா வந்து அந்த வார்த்தையை மாற்றிடுது. அதனால தான். ம் ம்
நார்மன் லெமாண்ட்டுன்னு ஒரு British chancellor of the exchequer இருந்தான். நான் சர்தார்ஜியோட ஃபாலோவர். அங்கே போய் உட்காந்துட்டு இருந்தபோது நார்மன் லெமாண்ட் அவரோட லஞ்ச் கேன்சல் பண்ணிட்டான்.
அது பேப்பரில் ரிப்போர்ட் ஆச்சு. ஏன்னா அவன் வந்து இந்த பிரிட்டிஷ் பவுண்டோட அஃபேரில் பிஸியாக இருக்கார். இந்த Soros broke the Bank of England. உடனே நம்ம போய் அங்கே தேடணும், என்னது யாரடா இந்த சோரோஸு இந்த பேங்க் ஆஃப் இங்கிலாந்தை உடைச்சான்னு.
என்ன ஆச்சு
So then you lead to a lot of other chain. Alchemy of Finance book கிடைக்கும் உனக்கு.
அதை படிச்சுட்டு
அது படித்து அப்படி லிங்க் போகும், அது கேன்டிலான் வரைக்கும் போகும். Then you piece together.
அந்த பசில் அப்படியே சேருது.
அந்த பசில் சேரும். அதுலேருந்து நீ கற்றுக்கலாம். அதுலேருந்து உன் லைஃப்பில் நீ இருக்கிற சுச்சுவேஷனை ஆட் பண்ணிக்கணும். அதுலேருந்து you keep moving.
So அதான் ட்ரூ இன்ஃப்ளூயன்ஸ்.
அதான் ட்ரூ இன்ஃப்ளூயன்ஸ், அதான் ட்ரூ அட்வைஸ், அதான் true mentorship.
Okay,
Or you can even Charlie Munger அதை லேட்டிஸ் மாடல்மா. That is அவங்க என்ன சொல்லி
லேட்டஸ்ட்னா ஃபர்ஸ்ட் கொஞ்சம் என்னன்னு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் நிறைய வாட்டி சொல்லுவீங்க லேட்டஸ்ட்னா.
லேட்டிஸ்னால் ஒரு நெட்வொர்க், இந்த மேட்ரஸஸ் மாதிரி இருக்கும், கட்டம் கட்டமாக ஒன்று ஒன்று என்ன ரிலேஷன்.
ஆமாம், கட்டம் கட்டமாக ஒன்று ஒன்று என்ன ரிலேஷன் அதுக்குன்னு.
ஸோ அவனோட லேட்டஸ்ட் நெட்வொர்க் பார்த்தேன்னா அதுக்கும் உனக்கும் லைஃப்பில் என்ன காமனாக இருக்குன்னு பார்த்து அதுலேருந்து அடாப்ட் பண்ணி நீங்கள் ஒரு சொல்யூஷனை உனக்கு கொண்டு வரணும்,
அந்த பிரின்சிபிள்ஸை நம்ம எப்படி அப்சர்வ் பண்ணி புரிஞ்சுடுது.
அப்சர்வ் பண்ணி கொண்டு வரணும். ஸோ இதுதான் சார்.
இன்ஃப்ளூயன்ஸ்.
பஃபெட் வந்து ஒரு ஓவேரியன் லாட்ரி ஜெயிச்சு வந்தவன். வெரஸ் சோரோஸ் வந்து ஓவேரியன் லாட்ரினா என்னன்னே தெரியாதவன் கிடையாது.
அவனுக்கு ஒரே லாட்ரி கிடையாது.
ரெண்டு பேரும். ஆனால் அண்ணன் இருந்ததுனால அது ஓவேரியன் லாட்ரின்னு சொல்லணும். ஏன்னா அண்ணா இருந்தான், ரைட்டா?
கரெக்ட்
ஸோ ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. ரெண்டு பேர் அப்பா என்ன பண்ணாங்க, அவங்க என்ன இன்ஃப்ளூயன்ஸு, பஃபெட் என்ன பண்ணான், இவன் என்ன பண்ணான். அண்ட் வெரி ஸ்ட்ரேஞ்ச்லி ரெண்டு பேரும் வந்து லேட் 60s தான் இவர் வந்து பெர்க்ஷயர் ஹேத் வாங்கி அதை பெர்க்ஷயர் ஹேத்வேயாக மாற்றுறாரு.
கரெக்ட்.
இவன் அப்போ தான் லண்டனுக்கு வந்து டபுள் ஈகிள் ஃபண்ட் செட்டப் பண்ணுறான். பஃபட்டோட நெட்ஒர்க் ஒரு அட்வான்டேஜ் கொடுக்குறது which is impossible to catch.
Yes
So நீ வந்து இந்த ஒரு மேரத்தானில் Buffett is running in the 12th mile or 10th mile while Soros is starting. So you cannot catch up. ஓரளவுக்கு மேலே ரேஸில் ஒருத்தன் முன்னாடி போயிட்டான்னா, both of them had full life, both of them are alive, both of them similar age, but you cannot catch up.
yes, true.
காம்பவுண்டிங்கில் starting muscle வந்து இவன் ஆல்ரெடி மில்லியனர், இவன் பிச்சைக்காரன். That $1 million ஒரு பெரிய அட்வான்டேஜ். அதெல்லாம் தான் நீ புரிஞ்சுக்கணும். அதெல்லாம் தான் உனக்கு மென்டர்ஷிப்னு புரியும்.
சரி, எனக்கு ஒரு டவுட் இருக்குது. இப்போ பஃபெட் சொன்னீங்க, சொரோ சொன்னீங்க, ஹவு எப்படி பணம் செஞ்சாங்க, சம்பாதிச்சாங்க.
இது மாதிரி எனக்கு டென்னிஸில் ஒன்று இருந்தது.
ம்
இப்போ நான் பார்க்குறதுல ரொம்ப டென்னிஸ் பேசுகிறது இல்லை. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச டென்னிஸ் பிளேயர்ஸ்லாம் உங்களுக்கு தெரியாது.
ஆமாம்.
ஸோ டென்னிஸ்லேருந்து நான் என்ன கற்றுண்டேன்,
இப்போ அவங்களாம் கமெண்டேட்டராக தெரியும்.
டென்னிஸ்லேருந்து நான் என்ன கற்றுண்டேன், கால்ஃப்லேருந்து என்ன கற்றுண்டேன்,
நம்ம அப்பா golf
கரீம் அப்துல் ஜபார்ட்டேன்னு என்ன கற்றுண்டேன். பட் உங்களுக்கு மேஜிக் ஜான்சன்லேருந்து தான் தெரியும். I am talking of a generation older than Magic Johnson.
older than Larry Bird.
I like Jabbar.
Yes,
இப்போ கோபி பிராண்ட்லாம் எனக்கு ரொம்ப தெரியாது,
பாவம் இறந்துட்டான்.
நான் சொல்கிறேன் Black Mamba.
Black Mamba.
So ஃப்ரம் கால்ஃப் என்ன கற்றுக்க முடியும், ஃப்ரம் பேஸ்கெட் பால் என்ன கற்றுக்க முடியும், ஃப்ரம் கிரிக்கெட் என்ன கற்றுக்க முடியும், ஃப்ரம் பிஸ்னஸ் என்ன கற்றுக்க முடியும், சயின்ஸில் என்ன கற்றுக்க முடியும். So from various fields you will have various mentors and you will pick up and you will start to do.
அதான் அது ஒரு அமால்கமேஷன் நடக்குது, அதான் சொல்ல வரேன்.
ஆமாம்
ஏன்னா ஒரு மென்டர் you don't எல்லாமே ஃபுல்லாக அப்சர்வ் பண்ண முடியாது.
ஆமாம்
இங்கேருந்து சில ட்ரேட்ஸ், அங்கேருந்து சில ட்ரேட்ஸ், எல்லாம் சேர்ந்து ஃபார்ம்ஸ் ஒரு புது இது உங்கள் மனசில் ஃபார்ம் ஆகுது.
ஆமாம். அதனால தான் நான் ஒரு வீடியோ சொன்னேன், life begins at 40. When you are only in your when basically what it means in your mid 40s, நீங்கள் லைஃப்பில் என்ன பண்ண போகிறேங்கிறது உனக்கு கிளியராக செட் ஆகிறதே அந்த டைம் தான்.
அப்புறம் நான் 9 இயர்ஸ் ஓல்டு தான் இப்போ. இப்போ நான் 40ல் இருக்கும்போது எனக்கு நீ சொல்கிறது இப்போ புரியுது. ஸோ எனிவே, இந்த இன்ஃப்ளூயன்ஸு அட்வைஸ் எனக்கு ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருந்தது. ஏன்னா இப்போ நிறைய சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸ் அப்படின்னு அதான் நிறைய, ஏன்னா நம்ம ஜென்சிஸ்லாம் தானே பார்க்குறாங்க.
அதெல்லாம் இன்ஃப்ளூயன்ஸே கிடையாது.
So they need to understand இன்ஃப்ளூயன்ஸ்னா வேறு.
That's not influence.
ஆமாம், சோஷியல் மீடியாலாம் மென்டர்ஸ் இல்லை.
அதெல்லாம் இன்ஃப்ளூயன்ஸே கிடையாது.
ஆமாம், சும்மா ஒரு ஆளோட ரீலை 4 வாட்டி பார்த்தோன்னா அது உடனே அட்வைஸ் ஆகும்.
அது நான் தான் சொன்னேன், நான்லாம் இன்ஃப்ளூயன்சர் இல்லை, மென்டர் இல்லை, அட்வைசர் இல்லை, என்னை பார்த்து காப்பி அடிக்காதுன்னு நான் சொல்கிறேன்.
டன்.
நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறதில்ல, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.